உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியை பத்தி நம்ம பார்க்க போறோம். என்ன சார் சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியை அடிக்கடி போடுறீங்க அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, இதற்கு முன்னாண்ட ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, செவ்வாய் பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி எல்லாமே போட்டுட்டு வந்துட்டு இருக்கிறோம். அது எல்லாத்தை விட இந்த சுக்கிர பகவான் ரொம்ப முக்கியமானவர். எப்படி முக்கியமானவர்னா, ஒரு ஜாதகத்துல சுக்கிர பகவான் தான் நல்லா அமையணும். ஏன்னு சொல்றேன்னா, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இல்லறம், ஒரு கணவன் மனைவி அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான விஷயம். அப்ப அந்த மனைவியை கணவனுக்கு கொடுப்பதோ அந்த மனைவிக்கு கணவனை கொடுப்பதோ இந்த சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் தான். அதனாலதான் கலஸ்தர காரகன் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த சுக்கிர பகவானாப்பட்டது ஒருவருடைய ஜாதகத்துல நல்லா இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நல்ல மனைவி, நல்ல சந்தோஷமான வாழ்க்கை, அவங்களுடைய வாழ்க்கையில நல்ல திருப்தியாக, நல்ல ஆடம்பரமாக நல்லா வாழ்ந்து அந்த சந்தோஷத்தை ஷேர் பண்ணிக்குவாங்க. அது போக பாத்தீங்கன்னா, அவங்க வாழ்க்கையில எந்த ஒரு சங்கடங்களும் சலிப்பும் இல்லாமல் அடுத்தவங்க இவங்க வாழ்க்கையை பார்த்து பெருமைப்படக்கூடிய அளவுக்கு, பொறாமப்படக்கூடிய அளவுக்கு வாழ்ந்தா இவங்க மாதிரி வாழணும் அப்படிங்கிற ஒரு நல்ல பேரும் வாங்குவாங்க. அது போக காரு, பங்களா, வீடு, வசதி இப்படின்னு ஒரு சுகபோக வாழ்க்கை வாழ்வதற்குண்டான எல்லா அம்சமும் நிறைஞ்சிருக்குது இந்த சுக்கிர பகவான் நல்லா இருந்தால் மட்டும். அதே சமயத்துல ஒருத்தருடைய ஜாதகத்துல அந்த சுக்கிர பகவான் கெட்டு போயிருக்குது, 6, 8, 12 இருக்குது, அதுல பாவகிரகங்கள் பார்க்குது அப்படின்னா ஒருத்தருக்கு திருமணம் ஆக வேண்டிய வயசுல திருமணம் ஆகாது. அப்ப காலம் கடந்து திருமணம் ஆகும். அப்போ 30 வயசுலயும் ஆகலாம், 35 வயசுலயும் ஆகலாம், 40 வயசுலயும் ஆகலாம், 45 வயசுலயும் ஆகலாம். அப்படி திருமணங்கள் நடந்தாலும் அந்த திருமண வாழ்க்கையில அவங்க சந்தோஷமாக அந்த வாழ்க்கை நடத்துறாங்களா அப்படின்னா ஒரு 6 மாசம் நல்லா இருப்பாங்க, அப்புறம் நல்லா இருக்க மாட்டாங்க. அப்புறம் ஒரு வருஷம் நல்லா இருப்பாங்க, அப்புறம் நல்லா இருக்க மாட்டாங்க. அப்புறம் வேதனையும் பிரிவும் பிரச்சனைகளும் வரும். அப்போ ஒரு சிலர் பிரிஞ்சே போயிடுறாங்க, ஒரு சிலர் பாத்தீங்கன்னா டைவர்ஸ் வாங்கிக்கிறாங்க, ஒரு சிலர் ஆகப்பட்டது வாழ்க்கையே இல்லாமல் ரொம்ப காலம் இருக்கிறாங்க, ஒரு சிலர் ஆகப்பட்டது வேற மாங்கல்யம் தேடி போறாங்க, ஒரு சிலர் வேற வாழ்க்கையும் அமைச்சுக்கிறாங்க. அப்படி அமைச்சாலும் அவங்க நல்லா இருக்கிறது இல்லை. அப்ப அவங்களுடைய வாழ்க்கையில சேர்ந்து வாழ்ந்தா கூட கஷ்டமும் துன்பமும் வறுமையும் இப்படித்தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க இல்லையோ, நல்ல வாழ்க்கை வாழ்றது இல்லை.
இது மாதிரிதான் இந்த சுக்கிர பகவானுடைய அனுகிரகங்கள். நேயர்களே, இது மாதிரி உங்களுக்கு நிறைய வீடியோக்களை சுக்கிர பகவான் பயிற்சி மட்டும் இல்லை, நிறைய வீடியோக்களை அந்த கிரகங்களை ஆராய்ச்சி பண்ணி உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிறோம். நீங்களும் பார்த்துட்டு இருக்கிறீங்க, பார்த்து லைக் பண்ணியிருக்கிறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறீங்க. உங்க எல்லாத்துக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகளும் கூட. அது போக ஒரு சிலர் பார்க்குறாங்க, பார்த்துட்டு ஏதாவது மறந்துட்டோ மறதியிலையோ சப்ஸ்கிரைப் பண்ணாம போயிடுறாங்க. அவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணினால் நல்லா இருக்கும். இப்போ இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி ஆகப்பட்டது ஜூலை மாதம் 31ஆம் தேதி சாயந்தரம் ஆரம்பிச்சு ஆகஸ்ட் மாதம் 24ஆம் தேதி வரைக்கும் இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி இருக்குது. இந்த சுக்கிர பகவான் ஆகப்பட்டது கடகத்திலிருந்து பெயர்ச்சியாகி சிம்மத்துக்கு வர்றாங்க. இந்த சிம்மத்துக்கு வரக்கூடிய சுக்கிர பகவான் ஆகப்பட்டது மீன ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும்? அதுவுமே 24 நாட்கள் தான் இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி. சார் என்ன சார் ரொம்ப கம்மியா இருக்குது? சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி 21 நாள் இருக்கும், 24 நாள் இருக்கும், அதிகமான இருக்காது. அப்ப இந்த குறைந்த நாட்கள்ல இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி என்ன பண்ணும் அப்படின்னா, இந்த சுக்கிர பகவான் உங்களுடைய ஜாதகத்திலேயோ இப்ப இந்த கோல்சார பலன் பிரகாரம் நல்ல ஸ்தானத்திலேயோ அமைந்து விட்டால் உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஒரு நல்ல திருப்தியை கொடுக்கும், ஒரு திருப்பு முனையை கொடுக்கும், வாழ்க்கையில எல்லா விஷயத்தையுமே சாதிக்கிறதுக்குண்டான பலத்தை கொடுக்கும். அப்ப அந்த சுக்கிர பகவான் எங்க அமைஞ்சிருக்கிறார் அப்படின்னு பார்க்கலாம். அப்ப உங்களுக்கு மீனராசி, மீனராசிக்கு 3ஆம் இடத்து ஆதிபத்தியமும் 8ஆம் இடத்து ஆதிபத்தியமும் இந்த சுக்கிர பகவான் பெறுகிறார். அந்த சுக்கிர பகவான் இப்ப எங்க இருக்கிறார்னா, உங்களுடைய ராசிக்கோ உங்களுடைய லக்னத்துக்கோ பாத்தீங்கன்னா மீனராசி மீன லக்னம் வச்சுக்கோங்களேன், 6ஆம் இடத்துல இருக்கிறாங்க. இப்ப இந்த 6ஆம் இடத்துல சுக்கிர பகவான் மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறாங்க. அதனால மீன ராசிக்காரங்களாகப்பட்டது இந்த சுக்கிர பகவான் சுபகிரகம் மறைஞ்சதுனால கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில முதல் நீங்க சேஃப்டியாக இருக்க வேண்டிய விஷயம் என்னன்னா உங்களுடைய குடும்பத்துக்குள்ளதான். அப்ப குடும்பத்துக்குள்ள நீங்க ஆர்கியூ பண்ணாதீங்க, நீங்க தேவையில்லாம அவங்களை சங்கடப்படுத்தாதீங்க. அவங்க ஏதாவது சொன்னா நீங்க சகிச்சுக்கோங்க, இல்லைன்னா அமைதியாக போயிருங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்போது நீங்கள் அமைதியாக போவது நல்ல விஷயம். காரணம் என்னன்னா, இது 6ஆம் இடத்துல சுக்கிர பகவான் மறைஞ்சிட்டாரு. உங்களுக்கு நல்லதை செய்யக்கூடிய சுக்கிர பகவான், உங்களுடைய குடும்பத்துக்கு நல்ல வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ஆப்பட்டது மறைஞ்சிட்டாரு. அதனால பாத்தீங்கன்னா மீன ராசியில இருக்கிறவங்க குடும்பத்தை காப்பாத்தி கொள்வது, குடும்பத்துல பிரச்சனைகள் வராம காப்பாத்தி கொள்வது, குடும்பமாகப்பட்டது இப்ப நீங்க தவறான வழியில போயிட்டீங்க, இல்ல உங்க மனைவி தவறான வழியில போயிட்டாங்க அப்படிங்கிறதையும் இந்த சமயத்துலதான் வீண் பேச்சுகளை நீங்கள் நம்பக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. அப்ப உங்க மனைவி பத்தி தப்பா சொல்லலாம், உங்களுடைய கணவர் பத்தி தப்பா சொல்லலாம். அப்ப கணவரை பத்தி தப்பாக சொல்லும் போது அப்படி இருக்கலாம் அப்படிங்கிறது மனைவி நினைக்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். அப்படி நினைச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு பிரச்சனைகள் ஸ்டார்ட் ஆயிருச்சு. உங்க குடும்பமாகப்பட்டது பிரச்சனையை நோக்கி போயிட்டு இருக்குது, பிரிவை நோக்கி போயிட்டு இருக்குது அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கோங்க. அதனால பாத்தீங்கன்னா இந்த சமயத்துல நீங்க எதையுமே நம்பாதீங்க. கண்ணுல பார்த்தால் மட்டும் நம்புங்க. அப்படியே கண்ணுல பார்த்தாலும் இந்த பீரியட்ல அதை பத்தி பேசுவதற்குண்டான சாதகமான சூழ்நிலை உங்களுக்கு இல்லை. அதே சமயத்துல பாத்தீங்கன்னா அந்த சுக்கிர பகவான் ஆப்பட்டது தனது ஏழாவது பார்வையாக, சிறப்பு பார்வையாக உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்தை பார்க்கறாங்க. அப்ப அந்த 12ஆம் இடத்தை சுக்கிர பகவான் பார்ப்பதும் சரியில்லை. அப்போ ஒருத்தர் கூட நம்ம தொழில் பார்ட்னர் சேர்ந்திருக்கிறோம், அந்த இடத்துல பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும். நீங்க தனிப்பட்ட முறையில ஒரு பிசினஸ் பண்றீங்க, வேலையாட்கள் மூலியமாக பிரச்சனை வரலாம், தொழில்ல பிரச்சனை வரலாம், தொழில்ல ஒரு நல்ல முன்னேற்றம் இல்லாமல் போகலாம், தொழில்ல உங்களுக்கு வரக்கூடிய லாபம் கண்டிப்பாக குறையும். ஒருத்தர் வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்க, அப்ப அந்த வேலையில பிரச்சனைகள், சங்கடங்கள், சலிப்புகள் உங்களுடைய ஓனருக்கும் உங்களுக்கும் ஆகாம போகலாம், இல்ல உங்களுடைய சூப்பர்வைசருக்கும் உங்களுக்கும் ஆகாமல் போகலாம். இந்த மாதிரி ஏதாவது பல சோதனைகளோ பல குழப்பங்களோ வந்து உங்களுக்கு வேலையை விட்டு நிற்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உருவாகலாம். இல்ல இந்த வேலையை வேண்டான் போன்னு சொல்லிட்டு நம்ம அவசரமாக முடிவெடுத்து வெளியில வரக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உருவாகலாம். அந்த மாதிரி முடிவுகளை இந்த மாதிரி டயத்துல அவசரப்பட்டு எடுக்காதீங்க. அப்ப மீனராசிக்காரங்களாகப்பட்டது இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி சரியில்லை. இதுல இந்த சூரிய பகவானாகப்பட்டது கடகத்திலிருந்து பெயர்ச்சியாகி ஆகஸ்ட் 16ஆம் தேதி சிம்மத்துக்கு வர்றாங்க. அப்ப அந்த ஆட்சி பெற்ற சுக்கிரன், அந்த ஆட்சி பெற்ற சூரியனோடு அந்த சுக்கிரனும் இணைஞ்சிருக்கிறதுனால அந்த ஜூலை 16லிருந்து 24 வரைக்குமே ஓரளவுக்கு உங்களுக்கு கொஞ்சம் சாதகமான டைம். அப்ப அந்த சாதகமான டயத்துல உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் குறையும். அப்ப அந்த பிரச்சனைகள் குறைஞ்சாலுமே நீங்க பாத்தீங்கன்னா ஏதாவது ஒண்ணு பேசலாமா அப்படின்னு அந்த துடிதுடிப்பு இருந்துட்டே இருக்கும். அந்த துடிதுடிப்பை அடக்கிக்கோங்க. குடும்பத்துல அந்த சூழ்நிலைகள் கண்டிப்பா உருவாகும். அதை வளர்றதுக்கு விட வேண்டாம். ரெண்டாவது, வெளிநாட்டுல வாழ்றவங்க Singapore, Brunei, Australia, Canada, US இந்த மாதிரி கண்ட்ரியில வாழ்றவங்களுக்கும் கண்டிப்பாக வெளிநாட்டில் வாழக்கூடிய ஒவ்வொரு மீனராசியில் பிறந்தவங்களுக்கும் ஆண் பெண் எல்லாத்துக்குமே மனஸ்தாபங்கள், மனசங்கடங்கள், மனக்குழப்பங்கள் எல்லா அந்த குழப்பத்தோட தான் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. ஏன்னா உங்களுக்கு அந்த ஏழரை சனியுடைய பாதிப்புல இருக்கிறீங்க. அப்ப அந்த சனியுடைய பாதிப்பு இருக்கும்போது என்ன ஆகும்? நம்மளுக்கு மன நிறைவை கொடுக்காது, மன சங்கடத்தை கொடுக்கும். எங்க திரும்பினாலும் எங்க பார்த்தாலும் அந்த சனி பகவான் ஆப்பட்ட நமக்கு ஏதோ ஒரு ஆப்பு வச்சுட்டே இருப்பாங்க. அப்ப இதன் மூலியமாக நம்ம சங்கடப்பட்டு பாதிக்கப்பட்டு ரொம்ப வேதனைப்பட்டு நாம எதையோ இழந்துட்டு இருக்கிறோம். அப்ப இந்த மாதிரி சமயத்துல நீங்க மீண்டும் எதையுமே இழக்க கூடாது, உங்களுக்கு கஷ்டங்கள் வரக்கூடாது, நீங்க இந்த சனி பகவானால் அனுபவிக்கக்கூடிய கஷ்டங்கள் போதும் அப்படின்னு தான் என்னுடைய கருத்து. இது போக இந்த குரு பகவான் ஆப்பட்டது உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்தை பார்த்துட்டு இருக்கிறாரு, லாபஸ்தானத்தை. அப்படி லாபஸ்தானத்தை பார்க்கறதும் ஒரு வகையில நன்மை. ரெண்டாவது பாத்தீங்கன்னா இந்த குரு பகவான் ஆப்பட்டது தனது 5ஆம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்தை பார்க்கிறாரு. அப்படி 7ஆம் இடத்தை பார்க்கும்போது உங்களுக்கு மனைவி, கணவன் இவங்களுக்குள்ள பிரிவோ பிரச்சனைகளோ வராமல் காப்பாத்தும். சண்டை சச்சரவுகளுக்கும் இது இடம் கொடுக்காது. அப்ப அந்த குரு பகவானுடைய துணை உங்களுக்கு இருக்குது, பயந்துக்க வேண்டாம். கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதுதான் நடக்கும், எந்த பிரச்சனைகளும் வராது. 11ஆம் இடத்தை லாபஸ்தானத்தை அந்த குரு பகவான் பார்க்கறதுனாலையும் கண்டிப்பாக உங்களுக்கு தொழில்ல உங்களுக்கு ஒரு கஷ்டம் வருது, ஒரு பிரச்சனை வருது, ஆகாதவங்க இருக்கிறாங்க அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சு போயிரும். நீங்க ஒன்றும் குழப்பிக் கொள்ள வேண்டாம். அதாவது வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் ஏதாவது உங்களுக்கு இருந்துச்சுன்னா இப்போ இந்த 20 நாளைக்கு மட்டும் கொஞ்சம் தள்ளி வைங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இப்போ விசாவுக்கு எதிர்பார்த்தீங்கன்னா கூட கண்டிப்பா விசா இப்போ அப்ளை பண்றவங்க அப்ளை பண்ண வேண்டாம். அப்ப டோட்டலா பார்த்தீங்கன்னா அந்த விசாவை கொஞ்சம் தள்ளி போடுங்க. ஒரு 20 நாள் கழிச்சு நீங்க போறது நல்லா இருக்கும். நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய சொந்த பந்தங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசா புத்திகளை முதல்ல நீங்க பாருங்க. அந்த ஜென்ம ஜாதகம் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். ஜாதகம் பார்த்து ஒரு விஷயம் செஞ்சவங்க கெட்டு போனதாக சரித்திரமே இல்லை. ஜாதகம் பார்க்காமல் நீங்க கசாமுசான்னு ஏதாவது ஒன்று செஞ்சிட்டீங்கன்னா உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகளோ சங்கடங்களோ கண்டிப்பா வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தை நீங்க பார்க்கணும்னு விருப்பப்பட்டா கீழே 2 நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.